நிசா அவர்கள் இரண்டு கேள்விகள் கேட்டுக்கிறாங்க. ஒரு கேள்வி என்னன்னா, சஹீஹுல் புகாரியில பிரார்த்தனைங்கிற பாடத்துல ஒரு ஹதீஸ் வருது, அதுக்கு விளக்கம் கேட்டுக்கிறாங்க. என்ன ஹதீஸ் வருதுன்னா, ஒரு துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துட்டு இதை ஓதிய நிலையில ஒருவருக்கு மரணம் வந்துட்டு படுத்துங்கிட்டாரு, தூக்கத்திலேயே மரணம் வந்து விடுமையானால் அவர் வந்து IYARKAYAKA மரணித்தவராவார் அப்படின்னு அதுல வந்து போட்டிருக்கிறான். IYARKAYAKA மரணித்தவர்னா எல்லாரும் IYARKAYAKA தானே மரணிக்கிறோம், அது என்ன ஒரு குறிப்பிட்ட துவா ஓதிட்டு இறந்து போனவர் மட்டும் IYARKAYAKA மரணிக்கிறவர்னா அது வந்து விளங்கலைன்னு கேட்கிறாங்க. இப்ப சாதாரணமா எல்லாரும் IYARKAYAKA தானே, ஓதாம மூத்தா போனா அவர் என்ன செயற்கையா மரணிக்கிறாரு, அவரும் IYARKAYAKA தான் மரணிக்கிறார் அப்படிங்கறத அவங்க கேட்கிறாங்க. அந்த IYARKAYAKA மரணித்தவர்ங்கிற அந்த மொழிபெயர்ப்பு தப்பு. தமிழ்ல போட்டிருக்கிற அதுக்கு அப்படி அர்த்தம் கிடையாது. அது என்ன ஃபித்ரத்துங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். ஒவ்வொரு குழந்தையுமே இஸ்லாமிய அந்த குணாதிசயத்தோட தான் பிறக்குது. பிறக்கும் பொழுது பாவியா பிறக்கல. அவர்களுடைய பெற்றோர்கள் தான் யகூதியாக, பல தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களாக, பலவித கொள்கை உள்ளவர்களாக மாற்றி விடுகிறார்கள். எந்த ஒன்றும் ஒருவனுக்கு திணிக்கப்படாமல் இருக்குமேயானால் அவனை வந்து காட்டுல கொண்டு விட்டீங்கன்னா ஒரே ஒரு கடவுள்ங்கிற ஒரு சிந்தனை தான் உருவாயிருப்பான். அப்ப ஒரு கடவுள் நமக்கு மேல இருக்கிறான் என்ற அடிப்படையில் தான் எல்லாருமே பிறக்கிறாங்க. அது வேறு விதமான சிந்தனைகள் பின்னாடி வந்து திணிக்கப்படுதுங்கிறாங்க பாருங்க, அதுதான் இயற்கை மார்க்கங்கிறது. இஸ்லாத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டா ஃபித்ரத் அல்லாஹ் இல்லத்தி ஃபத்தரன்னாஸ் அலைஹா, இதுதான் மனிதர்களை அல்லாஹ் அமைத்திருக்கின்ற இயற்கை வழியாகும். இஸ்லாம்ங்கிற இந்த வழி இருக்கு பாருங்க, இதுதான் அல்லாஹ் அமைத்திருக்கிற இயற்கையான வழி. இது இயற்கையான வழிங்கிறத நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு டெஸ்ட் கூட பண்ணலாம். என்ன டெஸ்ட்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கடவுள் நம்பிக்கை உள்ளவரா இருப்பார். அவர் இவர் ரெண்டு கூப்பிடுவாரு, அவர் ரெண்டு கூப்பிடுவாரு, எல்லாம் பண்ணுவாரு. அவர் போய்கிட்டு இருக்கும்போது முதுகுக்கு பின்னாடி ஓங்கி ஒரு அறை குத்து குத்து விட்டேன்னு வைங்களேன், கடவுளேன்றுவார். ஒரு யாருன்னு பேர்லாம் சொல்ல மாட்டார். அந்த ஒரு கடவுள் தான் உள்ளத்துல இயற்கையா தான். அப்ப என்ன வராதுன்னா இவர் உண்டாகி கொண்ட புது புது பெயர்கள்லாம் வாயில வராது. அப்ப இயற்கையாகவே எல்லா மனிதனுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னு கேட்டா ஒரே ஒரு சூப்பர் பவர், ஒரு கடவுள் இருக்கான் என்பதுதான் இயற்கை அவன் இதயத்துல பதிகிறது. அதை மாற்றி அமைக்கிற வேலைகளை வந்து நம்ம அதை போட்டு அந்த போதனை பண்ணி பண்ணி மாத்துறோம். அப்படிங்கிறதுனால இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது உலகத்துக்கு? அந்த இயற்கையாக ஒரு மனிதனுக்கு இருக்கிற அந்த உணர்வை தான் இஸ்லாம் வந்து சொல்லுது, ஒரு கடவுள் இருக்கிறான்னு சொல்லி. அதுதான் ஃபித்ரத்துங்கிறது. ஒருவர் வந்து இந்த துவாவை ஓதிவிட்டு மரணித்தாரேயானால் ஃபித்ரத் என்றால் இயற்கை மார்க்கத்தில் அர்த்தம்.
IYARKAYAKA மரணித்தவர் அர்த்தம் கிடையாது. இயற்கையான மார்க்கத்தில் மரணித்தவர் ஆவார். இயற்கையான மார்க்கம் தான் என்ன? அதுதான் ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுது அவனோடு ஒட்டி கொண்டிருக்கிற மார்க்கம். அதுதான் இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கம். நபிகள் நாயகம் வந்து என்ன பண்றாங்கன்னா, இடையில புகுந்த அந்த கசகத்தை நீக்கிறாங்க. அது நீக்கிட்டா ஒரிஜினல் வந்து உள்ளத்துல மிச்சமாகி போயிடும். அந்த அர்த்தத்தில் தான் வந்திருக்கே தவிர, நீங்க நினைக்கிற இயற்கை செயற்கை கொல்ல கொல்லப்பட்டு சாவுறது, தானா தற்கொலை செஞ்சுக்கிறது, இயற்கையா சாவுறது, அந்த இயற்கை அர்த்தம் கிடையாது. அது இயற்கையாக என்று போடாம என்ன செய்யணும்னா, இயற்கையான மார்க்கத்தில் பிராக்கெட்ல ஒரு இஸ்லாத்தில் மரணித்தவராவார்னு அதுக்கு அர்த்தம். அப்ப இந்த துவா ஓதிட்டு நம்ம மௌத்தா போனோம்னு சொன்னா நம்ம எந்த மாதிரி இறந்து போறோம்? அல்லாஹ் எந்த மாதிரி மனிதனை படைத்தானோ, முதல் மனிதனை அது குழந்தையா இருக்கும் நம்மளை எப்படி படைத்தானோ அந்த வழியில மௌத்தா போறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த துவாவுல அந்த கருத்து தான் வருது. யா அல்லாஹ், என்னுடைய என்ன உடம்ப உன் பக்கம் நான் சாய்த்து விட்டேன், என்ன உன்னிடத்துல நான் சரணடைஞ்சிட்டேன், உன்னை விட்டா எனக்கு போக்குடம் இல்ல, நீ தான் என்னை காப்பாத்தணும், இந்த மாதிரி கருத்துப்பட உள்ளது அந்த துவா. இதை நம்பி ஒருத்தன் இறந்து போயிட்டானா அவன் எதுல இறந்து போறான்? இஸ்லாமிய கொள்கையில உள்ளத்துல பதிவு வச்சவனாக இறந்து போறான். அதனால இயற்கையா மரணிக்கிறது என்று சொன்னா இயற்கையான மார்க்கத்துல இஸ்லாத்தில் உள்ள நிலையில் மரணிக்கிறார் என்பது அதுக்கு அர்த்தம். அந்த மொழிபெயர்ப்புல கொஞ்சம் தெளிவு பத்தாதனால உங்களுக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் கேள்விக்கான பதில். ரெண்டாவது என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, குர்ஆனை ஓதுறோம், ஓதும் போது வாய் விட்டு சத்தம் போட்டு சில பேர் ஓதுறாங்க. சில பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா சத்தம் இல்லாம வந்து ஓதுறாங்க, மனசுக்குள்ள ஓதுறாங்க. இப்படி எல்லாம் ஓதுறதுல எது சிறந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படி ஒரு சிறந்ததா, இது சிறந்ததா அப்படிங்கிற உங்களுடைய கேள்வி. அதுக்கடுத்து தொடர்ந்து அதிலே கேட்கிறாங்க, தமிழ்ல ஓதுனா நன்மை கிடைக்குமா கேட்கிறாங்க. இதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு பதில் அவங்க சொல்றாங்க. அல் ஜாஹிரு பில் குர்ஆனி கல் ஜாஹிர் பி சதகத்தி வல் முசிர்ரு பில் குர்ஆனி கல் முசிர்ரி பில் பரக்கா பி சதகா. திர்மிதியில வந்து இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணாவது ஹதீஸாக இதை நீங்கள் பார்க்கலாம். சில பிரதிகள்ல நம்பர் வித்தியாசம் வந்தா ஒரு பத்து நம்பர் முன்ன பின்ன வரும், முன்னே பின்னே பார்த்துக்க வேண்டியது. ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு. இது என்ன பொருள் என்று கேட்டால், குர்ஆனை சத்தமாக ஓதக்கூடியவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் அவன் வெளிப்படையாக தர்மம் செய்தவனை போன்றவன். குர்ஆனை வாய்க்குள் ஓதிக்கொள்ளவன் ரகசியமா ஓதிக்கொள்வன் எப்படிப்பட்டவன் என்று கேட்டால் ரகசியமா தர்மம் செய்கிறவனை போன்றவன். அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டா, ரெண்டுமே மார்க்கத்தில் அனுமதி இருக்கிற அர்த்தம். என்று கேட்டா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன் துபுது சதகாத்தி ஃபனிஅம்மா ஹிய, நீங்கள் தர்மங்களை வெளிப்படையாக செய்வீர்களேயானால் அதுவும் நல்லதுதான். அப்புறம் வயின் துஃபூஹா வ துத்துல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும், நீங்கள் அதை மறைச்சு வைத்துக் கொண்டு ஏழைக்கு கொடுத்தீர்களேயானால் அது உங்களுக்கு சிறந்தது அப்படிங்கிறான். அது நல்லதுங்கிறான், அதை விட சிறந்ததுங்கிறான் இதை. ஆனால் ரெண்டுக்கு அனுமதி இருக்கிறது. தர்மம் செய்யும் பொழுது வெளிப்படையாக நாலு பேருக்கு தெரிகிற மாதிரியும் தர்மம் செய்யலாம். அப்பதான் இன்னும் கொஞ்சம் பேர் கொடுப்பாங்க, அதுக்காக கொடுக்கலாம். அல்லது வந்து எப்படி செய்யலாம்னு கேட்டா, எதுக்கு போட்டு அவன் வாங்குறவனுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குத்தானே செய்யுது. நம்ம அடுத்த ஆளுக்கு கொடுக்க ஆர்வம் இருக்கு நம்ம செய்கிறோம். வாங்கக்கூடியவனுடைய சுயமரியாதை பாதிக்குமா இல்லையா? அது பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நம்ம ரகசியமா கொடுப்போமே அப்படின்னு தனியா கூட்டிட்டு போய் யாருக்கும் தெரியாம அந்த ரூபாயை கொடுத்தோம்னு சொன்னா அது வந்து இன்னும் சிறந்தது. வெளிப்படையா செய்வது சிறந்தது, அதை விட சிறந்தது எதுன்னு கேட்டா இது எந்த அளவுக்கு சிறந்ததுன்னு கேட்டா, அரசுடைய நிழலில் கியாமத்து நாள் நியாய தீர்ப்பு நாள்ல ஒரு நாள் அல்ல நியாய தீர்ப்புக்காக நம்ம எல்லாத்தையும் எழுப்புவான். எல்லா மக்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து உலகம் அழிகிற காலம் வரைக்கும் உள்ள எல்லா மதத்தை பின்பற்றியவர்கள், எல்லா கொள்கை உள்ளவங்க எல்லாரையும் ஒன்னா நிப்பாட்டி வச்சிருக்கிற ஒரு நாள்ல எந்த நிழலும் இருக்காது. ஒரு நாள்ல விசாரணை நடக்கும், ஒரே நாள் எல்லாம் முடிஞ்சு போயிடும் சாப்டர். அந்த ஒரு நாள் எவ்வளவு பெருசா இருக்கும்னா ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு நிகரான ஒரு பெரிய நாள். அப்படியான ஒரு நாளில் எல்லாம் விசாரிக்கும் பொழுது சூரியன் அப்படி தக தகன்னு கொதிக்கும், மூளையில வந்து மூளை கொதிக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த நாளில் ஏழு பேருக்கு அல்லாஹ் நிழல் தருவான். எங்க நிழல் தருவான் தெரியுமா? தனது அரிசுக்கு கீழே தருவான். அரசுங்கிறது வானபூமியில பெருசு. அல்லாஹ்வுடைய அரசுக்கு எவ்வளவு தர முடியும்னு கேட்கக்கூடாது. அரசுங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமானது அரசுங்கிறது. அப்ப அவ்வளவு வானபூமியெல்லாம் விட பெருசா இருக்கக்கூடிய வசிய குருசிய சமவாத்தி உள்ளது. வானங்கள் பூமியெல்லாம் உள்ள அடங்கும் அதுக்குள்ள. அவ்வளவு பிரம்மாண்டமானது அல்லாஹ்வுடைய அரசு, அல்லாஹ்வுடைய சிம்மாசனம். அதன் கீழே வந்து ஏழு பேருக்கு நிழல் தருவான். அந்த ஏழுல ஒரு ஆள் யாருன்னு கேட்டா, தனது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல் கொடுக்கிறவரு. அது எப்படி இடது கைக்கு நினைக்க கூடாது. இது இலக்கியம். இது இது இலக்கியமா புரிஞ்சுக்கணும். வலது கைக்கு ஒரு மனுஷனுக்கு கை இந்த கை கொடுக்க இந்த கைக்கு தெரியாதுன்னா என்ன அர்த்தம்னா ஒருத்தருக்கும் தெரியாமல் அர்த்தம். ஒருவருக்கும் தெரியாமல் யார் வந்து தர்மம் செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து அரசுக்கு கீழே நிழல் கொடுக்கறான். அது என்ன வழங்குதப்ப? வெளிப்படையாக செய்கிற தர்மத்தை விட இரகசியமாக செய்கிற தர்மம் சிறந்தது. ஆனால் ரெண்டும் குற்றம் இல்லை அப்படின்னு ஆச்சு. இப்ப நீங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணத்துக்கு எதை காட்டுறாங்க? நீங்க குர்ஆன் ஓதுறது தானே கேக்குறீங்க, குர்ஆனுக்கு உதாரணம் காட்டுறாங்க. சத்தமா ஓதுறவன் வெளிப்படையா தர்மம் செய்யறவனை போல, ரகசியமா ஓதுறவன் ரகசியமா தர்மம் செய்யறவனை போலன்ட்டாங்க. அப்ப ரகசியமா ஓதுவது சிறந்தது வழங்கி போச்சு உங்களுக்கு. எது சிறந்தது? சத்தம் போட்டுக்கிட்டு ஓதாம நாலு பேர் இவரும் குர்ஆன் ஓதுறாருன்னு பார்த்து நம்ம நல்லா ஓதணும், நம்மள அறியாமலேயே ஒரு கர்வம் வரும், நம்மள அறியாமலே சைத்தான் வந்து நுழைஞ்சுக்கிட்டு அது என்ன செய்வான், அந்த தூய்மையான எண்ணத்தை கெடுப்பான். அதனால நம்ம வாட்டுக்கு நமக்குள்ள ஓதிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஓதணும்னு சொன்னா அது வந்து கூடுதல் சிறப்பானது. அதே நேரத்தில் சத்தமிட்டு ஓதுற குற்றமெல்லாம் கிடையாது. தர்மம் செய்யறது எப்படியோ அது மாதிரி தான் ரெண்டு சவாபு தரக்கூடிய காரியம் தான். அதுக்கு தொண்ணூறு மார்க் கிடைச்சா அது நூறு மார்க் கிடைக்கும். அந்த மாதிரியான காரியம் தானே தவிர எதுவும் குற்றம் கிடையாது, எதுக்கும் கேள்வி கிடையாது, ரெண்டுமே சரிதான் அப்படிங்கிறத விளங்கிக்கணும். இன்னும் சொல்ல போனா வந்து இந்த குர்ஆன் ஓதுறது சம்பந்தமாக அனுமதி, சத்தமிட்டு ஓத அனுமதி இருக்கான்னு கேட்டா சஹீஹுல் புகாரில் நீங்க பார்க்கலாம். ஐயாயிரத்தி இருபத்தி மூணு, ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு, ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு இந்த ஹதீசுகளை பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சத்தமிட்டு பிரார்த்திக்க, சத்தமிட்டு இதெல்லாம் பண்றதுக்கு அனுமதிக்கல. ஆனால் குர்ஆனை மட்டும் சத்தம் போட்டு ராகமா ஓதுவதை அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறான் அப்படின்னு வருது. அப்ப சத்தம் போட்டு ஓதுற யார் ஒரு விமர்சனம் பண்ணக்கூடாது. நீங்க சத்தம் போட்டு ராகமா ஓதுறாரா எப்ப விமர்சனம் பண்ணலாம்? ஒரு தூக்கம் தூங்குறவருக்கு இடைஞ்சல் பண்ற மாதிரி இருந்தால் ஏன்பா இப்படிலாம் செய்யக்கூடாது, இது மார்க்கத்துல கிடையாதுன்னு சொல்லலாம். அல்ல ஒரு படிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு இடைஞ்சலா இருந்தால், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இடைஞ்சலா, அது மாதிரியான தொந்தரவு இல்லாமல் நீங்கள் ஒரு சத்தமிட்டு ஓதினீர்களேயானால் அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு, அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறான் என்று சஹீஹுல் புகாரியில ஹதீஸ் இருக்கிறது. அதனால வந்து சிறந்தது, மிகச்சிறந்தது அது, இது சிறந்தது. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு குறைஞ்சது கிடையாது. தமிழ்ல ஓதுனா நன்மை கிடைக்குமான்னு அடுத்து கேட்கறீங்க. தமிழ்ல ஓதுனா நன்மை கிடைக்குமான்னா கிடைக்கும். என்ன கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய வேதங்கிறது அல்லாஹ்ட்டிருந்து வந்திருக்கு பாருங்க, அது அதனுடைய தன்மையோட இருந்தா தான் அது குர்ஆன் ஆக முடியும். இப்ப நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சொல்றோம், ஒரு நாட்டினுடைய தேசிய கீதம் இருக்கிறது. இந்தியாவுக்கு ஒரு தேசிய கீதம் வச்சிருக்கிறாங்க, ஜனகணமனன்னு வச்சிருக்கிறாங்க. இந்த தேசிய கீதத்தை வந்து நீங்க தமிழ்ல மொழிபெயர்த்து படிச்சீங்கன்னா தேசிய கீதம் படிச்சீங்கன்னா ஒத்துக்குவாங்களா? தேசிய கீதனுடைய அர்த்தம் செஞ்சீங்கன்னு சொல்லுவாங்களே தவிர தேசிய கீதத்தை படிச்சீங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அது எது குர்ஆன் அதான் குர்ஆன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுனா தான் அதான் அல்லாஹ்ட்டிருந்து வந்த சொல். ஒவ்வொரு சொல்லும் இறைவன் வந்த சொல் என்னும் பொழுது அதுக்கு வந்து பவர் கூட. அதுக்குரிய நன்மையை வந்து தமிழ்ல ஓதுனாலும் எந்த லாங்குவேஜில் ஓதுனாலும் அடைய முடியாது. ஆனா அரபிலேயே வேற ஒரு அரபியை போட்டு ஓதுனா அது அடைய முடியாது. மொழி சிறப்புக்காக அல்ல இது. இது அரபு மொழியிலேயே அல்ஹம்துங்கிற சொல்லுக்கு நிகரான வேற ஒரு அரபு சொல்ல போட்டு, ரப்பில் ஆலமீனுக்கு நிகரான வேற ஒரு அரபு சொல்ல போட்டு ஓதுனா அப்பவாவது நன்மை கிடைக்குமான்னா கிடைக்காது. அது அப்படி அந்த அல்லாட்டிருந்து வந்த மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். அரபு மொழிங்கிறதுக்காக உள்ள சிறப்பு அல்லது. அதே நேரத்துல வந்து குர்ஆன்ல வந்து பலவிதமா ஒரு மனிதன் நன்மையை பெற்றுக் கொள்ளலாம். என்ன நன்மை? அர்த்தம் தெரியாம ஒருத்தன் ஓதுனான், இறைவன் வார்த்தையை ஓதுனான் என்பதற்கு ஒரு நன்மை இருக்கு. ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, அது இறைவன் பதிவு செய்வான்.
குர்ஆனை வந்து அல்லாஹ் வந்து சிந்திக்கிறதுக்கு தான் தந்திருக்காங்களாம். ஒருவன் சிந்திக்கிறான், அவனுடைய தாய்மொழியில அவனை சிந்திக்க முடியும். அரபு மொழி தெரியாத ஒருத்தன் அரபில ஒரு சிந்திக்க இயலாது. அப்ப மொழிபெயர்ப்பு படிச்சு அதை விளங்கி சிந்திக்கிறான்னு பாருங்களேன், அவனுக்கு நன்மை கிடைக்கும். சிந்திச்சாங்கிற நன்மை. அல்லாஹ்வுடைய வேதத்தை சிந்தித்து விளங்கினான், ஆய்வு செய்தான், இந்த நன்மை கிடைக்கும். அல்லாஹ்வுடைய வேதத்தை வந்து சொன்னதை அப்படியே அமுல்படுத்துறான். பொய் சொல்லாதன்னு குர்ஆனுடைய கட்டளையை பார்க்கறான், அன்னையிலிருந்து பொய் சொல்றதை விட்டுறான். வட்டி வாங்காதன்னு கட்டளையை பார்க்கறான், அன்னையிலிருந்து வட்டி வாங்குறதை விட்டுறான். இந்த நன்மை அவனுக்கு கிடைக்கும், குர்ஆனுக்கு கட்டுப்பட்டது. அப்ப குர்ஆனை வந்து பலவிதமான நன்மைகள் அடைவதற்கு நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். வெறுமனே ஓதுறதுக்கு ஒரு நன்மை, விளங்குவதற்கு ஒரு நன்மை, சிந்திக்கிறதுக்கு ஒரு நன்மை, நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு நன்மை, இப்படி இருக்கிறது. இந்த நன்மைகள் வேண்டா தமிழ்ல படிக்கும் பொழுது ஒண்ணும் இல்ல வேஸ்டாவெல்லாம் போயிடாது. கடையில குப்பை படிக்கிறதுக்கு பதிலா அல்லாஹ் என்ன சொல்றான், முதல்ல நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஓத முயற்சி பண்ணுங்க. ஓதிப்புட்டு அரபிலேயே ஓதிட்டு அதுக்கப்புறம் அது மொழிபெயர்ப்பு பாருங்க, படிச்சுட்டு அப்புறம் சிந்திங்க, சிந்திச்சுட்டு அப்புறம் நடைமுறைப்படுத்துங்க. நிறைய பல வெரைட்டியான நன்மை கிடைக்கும், பல வகையான நன்மை கிடைக்குமா இல்லையா? அந்த மாதிரியான நன்மைகள் கண்டிப்பா தமிழ்ல ஒரு கிடைக்கும். இறைவனுடைய சொல்லை சொன்னான் என்பதற்குரிய நன்மை கிடைக்காது. அது அந்த வந்தது அப்படி ஓதுனா தான் நன்மை கிடைக்கும். அதான் உங்க.